சித்தார கத்துக்கிட்டு செந்தோர பந்துக்கிட்டு புத்தாத
ஏய்,
எங்க போற லோலாயே? எங்க தான் அலைஞ்சு கிடக்குற?
ஐயா, நாங்க தண்ணி லோ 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 low அழிங்கிறோம்.
இல்ல நாங்க அலையிறோம்.
ஐயா சொல்றாங்க பாரு.
என்னன்னு சொல்றாங்க?
நாங்க அலைஞ்சதை பார்த்து எவ்வளோ
அடி போடி தேவடியா.
டேய், தேவடியா கூப்பிட மரியாதை கட்டு கொடுக்காங்க.
கிடையாது. மரியாதை கட்டுப்படும் உனக்கு.
கை எங்க வைக்கிற?
என்ன பாருங்க தேவடியான்ற?
எப்படியானு கேட்டா மரியாதை கட்டுப்படும் உனக்கு.
அறிவில்லை. ஏய் அறிவில்லை, நெட்ட பொம்பளை தேடி கேக்குறேன்.
அதனால காரி மூசி பாரு.
ஏண்டி எங்க கதை?
என்னன்னு காரிமிராங்கடி
உங்க கதை காரி மூசி பாரு.
உங்க கதை தாண்டி காரி மீது காரி
சொல்றி? எத்தனை வாட்டி
ஏண்டி
மீது பண்ண
காரிமிது?
ஐயா,
உன் கதை காரி மீறா பெரிய எங்க கதை காரி மீதி உன்னை காரி மீறா ஒரு காரி மீதி கஸ்மாலம்.
நாங்க தான்
உங்க கதை விட எங்க கதை காரி மீதி.
நாங்க
அடி சிரிச்ச பண்ண சிரிச்ச பண்ண ஒரு நாயே.
நாங்க தண்ணி லோ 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 லோன்னு அஞ்சுங்கிறோம்.
எத்தனை வாட்டிடி?
இல்ல நாங்க லோ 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 நாங்க
ஐயா, நாங்க தான் லோ லோன்னு அஞ்சுங்கிறோம்.
எத்தனை வாட்டி?
தாண்டிக்கிறோமா லோ லோனு?
ஐயா சொல்றாங்க பாரு,
என்ன?
என்னன்னு
ஏரியில எரிச்சலாம் இவளுங்க கூ
ஆஹா.
ஏய், குடும்பத்துல கோளாறு.
குடும்பத்துல கோளாறா?
கோளாரா.
ஏண்டி உங்க அதை தாண்டி காரி மீது காரி மீது பண்ணு.
ஐயா சொல்லு சொல்றியா சொல்றியா?
நீ எப்பேற்பட்ட தெரியுமா? நீ தஞ்சாவூர் கேட்டா இந்த சக்காத்தி உனக்கு சாவில்லாத பூட்டாண்டி மானாவி பூற்றி உண்டு.
எதுக்கு?
ஆமா
மானாவரி மானாவரி ஒன்னே நம்பர் மானாவரி அது.
எதுக்கு?
ஆமாண்டி.
ஏய் சொல்றிய,
ஏண்டி, இவ கதை உனக்கு தெரியாதா?
சொல்லுக்கா.
பித்தார்களை வெறுவடிக்க போனாலா
வண்டி எதிர்மாடி இறங்குது இப்போ.
ஆஹா.
கத்தாய் இவ்வளவு வந்து அப்படி கொத்தோடு ஏறிச்சே உனக்கு.
ஏண்டி, இவ கதை எனக்கு தெரியும்டி.
போடி அப்படி ஆடி
இவ கதை என் உள்ள கையில இருக்குதுடி.
நல்லா சொல்லுடி அவளை.
மொத்தம் இதுல அடங்கி இருக்குதா?
ஆமா, அடங்கி இருக்கு.
சொல்லாண்டி தேவடியா சொல்லாண்டி.
ஏய், நான்
ஏய்
ஏய், வார்த்தை வார்த்தை
தேவடியாவே இருக்கிறேன்.
தேவடியா தேவடியான்னு கேக்குற.
வார்த்தைங்களாது நீ.
கீழ்ச்சி அப்படியே எல்லாம் தேவடியா தான், எல்லாம் தேவடியா தான்.
ஏண்டி, சீச்சி கொயக்கா சீப்பத்த கொயக்கா லாலுப்பட்ட சந்தில லோ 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 லொங்கடிச்ச பொண்ணு வந்து பேசுறா பேரு.
யாரு நானு?
நீ தாண்டியா போடி அப்பால.
ஐயா சொல்லுவாங்கடியா.
ஏய், பாக்காத்த பார்த்தா பச்சை கணக்கா இந்த மானகாட்டியா சாதி கட்டா.
ஆ
என்ன பாக்குறா? என்ன பாக்குறா?
ஏந்திரி பட்டு
ஏந்திரியா ஏந்திரியா?
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி.
ஏண்டி அது மட்டுமா? அடி மானங்கட்ட பொண்ணு. ஏய் பிதிக்கு வேப்பலையா விதுக்கு வேப்பலையா இந்த மானுடைய சக்கரத்துக்கு இந்த ஊரிலே விதத்துக்கு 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 ஒரு மாப்பிள்ளையா.
ஆ ஆ சொல்லுவாங்கடியா. ஆ ஐயா சொல்லுவாங்க.
ஆமாண்டி ஆமாடி, காரம் இந்த பொண்ணு
ஐயா அண்டங்க கைக்கு மண்டை பெருசா, இவளுங்க
ஏய்,
ஏய்,
கூ விற்கிற கொண்ட பெருசா.
பூ வைக்கிற கொண்ட பெருசா. ஏண்டி உங்க குத்தா சொல்றாங்கடி.
ஆ சொல்று தேவடியா சொல்று.
ஏய், நான் தேவடியாவே இருந்துட்டு போறேன், நீ பத்தினே வாங்கிட்டு வாடிய ஊர்றியா பாரு.
ஆண்டியா நாங்க தாண்டி லோ லோ ஆண்டிங்கிறோம்.
என்ன அந்த ஆடு போறேன்? ஏய்,
என்னத்துக்கு ஆடுறேன்? டமாட்டா மாதிரி எதுக்கு ஆடுறேன்?
போடா.
என்னத்துக்கு ஆடுறேன்? என்னத்துக்கு தகுந்த மாதிரி ஆடுறேன்?
காக்கா கருன்னு நினைச்சா, காக்கா கருன்னு நினைச்சா, இவ உள்பா மட்டும் டருன்னு நினைச்சா.
ஆஹா.
ஐயா எதுக்கு ஐயா சொல்லுவாங்கடியா.
உனக்கு தட்டி போடி.
ஏண்டி அது மட்டுமா?
மொத்தம் தூக்கிக்கோ தூக்கிக்கோ, மொத்தம் மொத்தம் தூக்கிக்கோ, மொத்தம் நான் தான் தூக்கிக்கோ.
என்ன அது தூக்குறது மேல?
ஏண்டி அது மட்டும் பொண்ணு, மயிலம்மா குயிலம்மா மழை எங்க பெஞ்சுதா?
வாடிங்க.
இந்த மானுடைய சக்கரத்துக்கு மப்பு கண்ட இடம் பூரா திட்டுட்டா சாசரியா திட்டுட்டா சாசரியா திட்டுட்டா திட்டு திட்டா பெஞ்சுதா திட்டு திட்டா.
ஏண்டி அதெல்லாம் விட்டு குட்டி, உன் முகத்துக்கு என்னடி போடுற?
அம்மா அழகாகிரி என்ன போடுற?
உங்க முகத்துக்கு என்னடி போடுறீங்க?
நாங்க மஞ்சள் தூள் போடுறோம்டி.
அதாண்டி உங்க முகம் எல்லாம் வள்ளிபுரம் கூடு ரோடு மாதிரி இருக்குது.
எங்க முகம்?
என்ன போடுற?
உன் முகத்துக்கு என்ன போடுறம்மா?
என் முகத்துக்கு என்ன தெரியுமா போடுற?
என்ன போடுற?
ஏறாயில இறங்குனாயில குருடாயில சமுடாயில டமிக்காயில.
ஆஹா, ஐயோ, ஆ அப்புறம் ஐயோ
ஏய் ஏய் மூதேவி, அதெல்லாம் எந்த கடையில வாங்குற? எந்த கடையில வாங்குற அதெல்லாம்?
எல்லாம் மல்லிக்கல்ல வாங்குறேன்.
அப்புறம் எது கூப்பிடுற லொடுக்கு லொடுக்குன்னு?
அப்பா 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 மல்லிக்கல்ல வாங்குறேன். இதை எல்லாத்தையும் போட்டு குழப்பி
போட்டு குழைச்சி குழைச்சிடி குழைச்சிடி காரி பண்ண குழைச்சி உன் வாயை ஆணு திறந்து வாயில ஊத்திக்கோ.
கொய்ச்சி கொய்ச்சி கொய்ச்சி
மொத்தத்தையும் போட்டு குழப்பி
கொய்ச்சி.
வளர்ச்சி
மூஞ்சில தடவுனா ஐயா வச்சு பொண்ணு கிளம்புற மாதிரி கிளம்பிடுத்துவி.
ஆஹா
அந்த
அடிப்பாவி
ஆஹா.
துணியில கீழே விடு. லட்சணம் லட்சணம் கீழே விடு.
ஏண்டி இந்த துணி எங்கடி எடுத்த? இவ்வளவு பளபளன்னு இருக்கு.
ஆய் நீ எங்கடி எடுத்த?
நான் பாரிஸ்ல எடுத்தேன்டி.
அதான் பேபானுடா.
கொட்டை தான் பேச வரோம் எல்லாரையும்.
ஆய் நீ எங்கடி எடுத்த?
நான் செய்யால எடுத்துட்டு குட்டி.
அதான் செய்யாம போடுற மாதிரி இருக்குது.
பூர்வம் செய்யா செய்யா பூர்வம் உனக்கு.
நீ எங்கடி எடுத்த?
நான் வேலூர்ல எடுத்தேன்டி.
அதான் வேலை முள்ளு மாதிரி இருக்குதா.
இருக்கும் வேலை முள்ளு, வேலை முள்ளு இருக்குடி.
நீ எங்கடி எடுத்த?
ஏய் நான் வந்து வச்சு சர்க்கார்ல எடுத்தேன்டி.
அதான் வா வானுதா.
வா வான்னு கூப்பிட்டான், ஆனா ஆபத்து உனக்கு தான்.
பா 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 பா. நீ எங்கடி எடுத்த?
பெருமாள் எத்தனை? பெருமாட்டில பெருமாட்டி பெருமாள்
என்ன ஊருமா?
பெரும்பேடு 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 பெரும்பேடு
என்ன கேக்குறாவா?
பெரும்பேடு பெரும்பேடுல தாண்டி அடி.
பெருமேட்ல எத்தான் தெளிவா தான்
பெருமாள் பெருமாள்.
ஏய் பெரும்பேடு.
சொல்றேன்.
பெருமாள் இல்ல, பெரும்பேடுடி.
ஏன் போ.
நீ எங்கிட்ட எடுத்த?
ஆய், நான் பெரிய கடையில எடுத்தேன்டி.
என்னடி கடை?
ஆய், நீங்க எடுத்த கடையில லைட் எல்லாம் எரிஞ்சுதா?
நீட்டா டியூப் லைட் எரிஞ்சிச்சுடி.
நான் எடுத்த கடையில லைட் எல்லாம் எரியல, இருட்டுக்குன்னு இருந்ததுரி.
ஆ, ஐயோ, இருட்டு இருட்டு கடையில் ஏத்துக்கிறாடி ஓ.
என்ன உனக்கு?
இருட்டுக்குன்னு இருந்ததுரி.
அப்படியாப்பட்ட கடை என்னடி கடை?
பெரிய கடையில எடுத்த, வள்ளிபுரம் இரும்பு கடையில எடுத்தேன்டி.
என்னடி கடை? ஆஹா, ஏண்டி இரும்பு கடையில் எடுத்து இது எங்கடி தச்ச?
ஆ, அது சோழ கல்ல தச்சண்டி.
இதனுடைய அளவு என்ன?
இது அளவு வீடான பைப் அளவு.
ஆ
ஆமா, போடு.
நைட்டு டிராவல்ஸ்,
ஏய், நைட்டு டிராவல்ஸ்
இது பேர் தான் நைட்டு டிராவல்ஸ்.
ஆ
அப்படியே திருக கொள்ற கிளம்பிச்சுனாக்கா அதோட செங்கல்பட்டு தான் நிற்கும்.
ஆ ஆ ஆ.
இந்த நடுப்புற யார் வேணாலும் ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம்.
நீ டவுன் பஸ் அடியா?
மானாவாரி பஸ் மானாவாரி பஸ்.
டவுன் பஸ்
இல்லடியா, மினி பஸ் இது.
எல்லாரும் ஏத்திட்டு போடா.
ஏண்டி? ஏய், இந்த பஸ்ல ஏன் ஏறுவா? இது மொத்த தகரண்டி பொண்ணு, மொத்த உழுத்து கொட்டி கிடக்குது. மானகட்ட பொண்ணு, ஒரு பெண்ணாக பிறந்தா எப்படி இருக்கணும்? அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வித குணங்கள் இருக்கணும். உன் கட்டையில பொண்ணுனாக்கு சொல்லுகிற என்ன ஆட்டு போறாங்க?
எல்லாம் என்கிட்ட அடங்கி இருக்குது.
என்ன அடங்கி இருக்குது?
அச்சம், ஞானம், மனம், பைப்பு, குட்டாலு, லதரு, வாசலு, கட்டிக்குள்ளரு எல்லாம் மொத்தம் என்கிட்ட தாண்டி அடங்கி இருக்குது.
ஏண்டி துளசி சாம கடை வச்சுக்கிறியேன்னு யாருக்கு வேணும் அந்த காரி மிஞ்சி போல கை அனுப்பு கைய.
வந்து வாங்கி மூடா. அதான்.
ஒரு அத்தான் சேர்த்து கிடையாது, அத்தான் சேர்த்து கிடையாது.
ஏண்டி
பொம்பளை பொம்பளை வெளியே கை வைக்க.
ஏண்டி, மன்னனுக்கு முடியழகு, மங்கைக்கு மார்பழகு, நீ நாடு செடி கொட்டு பணம் மரம் மாதிரி இருக்கிற.
ஐயோ, இட்ட வேற கழிப்பிட்டீங்களே.
நாங்க எத்தையும் கலப்புல சொல்லு.
என்னடி ஆச்சு?
ஏம்மா, உனக்கு எல்லாம் மோடு மல்லமாக்குற ஆளுங்க, நான் ஈசிஆர் ரோடு மாரி சமானமாக்குறேன்றீங்க.
என்ன? ஆ ஆ.
அதை ஏன்டி கேட்குற?
என்னடியா?
ஊர்ல திருநா
திருவியா திருவியா.
ஏய் திருவிழா
மாரியாத்தாவை தெருக்கு தெரு வச்சுக்கணும்னு சூத்து அடிக்கிறாங்க.
ஏய்,
சரின்னு சரின்னு
உன்னை எவனும் அடிக்க மாட்டான்.
என்ன பண்ணும் நான், என்ன பண்ணும்? நாய் வந்து நாய் வந்து அதான் மாதிரி அங்க கை வைப்ப.
அவன் பாட்டு சேர்ந்து தெலுங்குங்க. அவன் பாட்டு சேர்ந்து தெரியல. எங்க வச்சு அங்கேயும் அங்கேயும் கை
ஏந்திரி ஏந்திரி பத்தி ஏந்திரியா ஏந்திரியா.
நடிப்பு நடிக்க ஏந்திரி குழந்தை. என்ன கை கொடுத்தா பாரு.
ஏண்டி அடுத்தது எங்க செல்வது வழக்கம்?
மலரோடு செல்வது வழக்கம்.
ஆமா,
போகலாமா?
ஆடு படி கொண்டு போகலாண்டி.
போடி.
சித்தால கலிவல கொஞ்சம் பாரி.
என்ன?